12ஆம் வகுப்பு கணிதம் chapter 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகள் பயிற்சி 1.2 வினா எண் 2. ஏறுபடி வடிவம் முறையில் அணித்தரம் காண்க. ஒரு அணி கொடுத்துருக்காங்க சப்டிவிஷன் 1ல். இதனுடைய நிரல் நிறை 3 நிறை இருக்குது, 4 நிரல் இருக்குது. முதல்ல ஏசி ஈக்குவல்ட்டுன்னு கணக்கில் கொடுத்துருக்கிற அணியை எடுத்து எழுதிப்போம். ஏறுபடி வடிவம் அப்படின்னா என்னென்னா, ஒரு அணிக்கோவை இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9. இதில் மூளை விட்டம் இருக்கு இல்லையா? மூளை விட்டங்கிறது 1 5 9. இதுக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள், மூளை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள் எது எது? 4 7 8ன்னு இருக்குல்ல, அதெல்லாம் என்னவா ஆகணும்னா 0ன்னு ஆகிடும். 0 0 0ன்னு ஆகணும். இதுக்கு பேர் தான் ஏறுபடி வடிவம். அதை 0வாக மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம அணித்தரம் கண்டுபிடிக்கலாம். ஏசி ஈக்குவல் டு ஒரு அணி. இது R1, R2, R3. இந்த R1 இருக்குல்ல, இந்த R1ங்கிறது அப்படியே இருக்கட்டும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இரண்டாவது நிறை இருக்குல்ல, இரண்டாவது நிறை மைனஸ் 2 தடவை முதல் நிறை கழித்து என்ன ஆன்சர் வருதோ அதை இங்கே எழுத போகிறோம். மூளை விட்டம் அப்படிங்கிறது 1 - 1 7. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த 3 உறுப்புகளும் 0 ஆகணும். முதல்ல இந்த உறுப்பு 0 ஆகணும்னா இங்கே 2 இருக்குது. அப்போ இங்கேயும் 2 இருந்ததுன்னா இதுலேருந்து இதை கழிச்சிட்டோம்னா 0 ஆகிடும். இதில் இது வந்து என்ன? R2. R2ங்கிறது 2 - 1 3 4 R2. அடுத்தது இங்கே வந்து இது R1. R1 அப்படிங்கிறத எதால் பெருக்கிறோம்னா 2ஆல் பெருக்கிறோம். இதை எல்லாத்தையும் 2ஆல் பெருக்கிட்டா என்ன வரும்? 3 1 இருக்கிற இடத்துலையும் 2 2 2, இதை 2ஆல் பெருக்கணும்னா 6. இங்கே என்ன செய்யணும்னா R2 minus 2 R1, இதுலேருந்து இதை கழிக்கணும். கழிக்கிறப்ப கீழே இருக்கிறதுக்கெல்லாம் குறி மாறும், இது கேன்சல் ஆகிடும், 0. -1 -2 -3, 3 - 2 1, 4 - 6 -2. இதை எடுத்து அப்படியே இங்கே எழுதிக்க வேண்டியதுதான். இந்த ஆன்சரை இதில் எழுத போகிறோம். ரெண்டாவது நிறையில் 0 -3 1 -2. ரெண்டாவது நிறை முடிஞ்சிருச்சு. அடுத்தது மூணாவது நிறை இருக்கு இல்லையா? மூணாவது இதில் பார்த்தீங்கன்னா இங்கே 5 இருக்குது. அப்போ இதை 5ஆல் பெருக்கணும்னா 5 - 5 0 ஆகிடும் இல்லையா? இது R3. R3ங்கிறதுல R3 அப்படியே இருக்கட்டும். R3 என்ன வரும்? 5 - 1 7 11.
அப்புறம் அதுலேருந்து எதை கழிக்கணும் அப்படின்னா இதை 5 தடவை பெருக்கணும். R1 5 தடவை பெருக்கணும். 5 தடவை R1. R1 5ஆல் பெருக்கணும்னா R1 இருக்கு இல்லையா, 5ஆல் பெருக்கினா 5 5 5, இதை 5ஆல் பெருக்கணும்னா 15. கழிச்சா என்ன வரும்? கீழே இருக்கிறதுக்கு குறி மாறும், இது கேன்சல் ஆகிடும். 5 - 5 0, -1 -5 -6, 7ல் 5 போயிடுச்சுன்னா 2, -15ல் 11 கழிச்சோம்னா மிச்சம் -4ன்னு வரும். இந்த உறுப்பை அப்படியே எடுத்து இங்கே எழுதிடுறோம். 0 -6 2 -4. இன்னொரு ஸ்டெப்பு, இதையே 1 1 1 3 0 -3 1 -2. இங்கே எல்லாத்துலேயுமே வந்து ரெண்டால் வகுப்படும் இல்லையா, அதனால் இதுலேருந்து ஒரு 2ஐ வெளியில் எடுத்துரும், ரெண்டால் வகுத்துருவோம். எதை? R3 இருக்கு இல்லையா, R3யை வந்து ஒரு ரெண்டால் வகுத்துறோம். ரெண்டால் வகுத்துட்டோம்னா இங்கே என்ன வரும்? 0. இதை ரெண்டால் வகுத்தா -3, இதை ரெண்டால் வகுத்தோம்னா 1, இதை ரெண்டால் வகுத்தோம்னா -2. அடுத்ததா 1 1 1 3, இது R1. 0 -3 1 -2, இது R2. R3 இருக்கு இல்லையா, R3யை மட்டும் கொஞ்சம் மாத்திரம். ஏன்னா R3யில் இங்கே ரெண்டுத்துலேயும் 0 வந்துட்டு இந்த இடம் தான் 0 வரணும். இந்த இடம் 0 வரணும்னா இதுலேருந்து இதை கழிச்சோம்னா -3லேருந்து -3 கழிச்சோம்னா 0 ஆகிடும். R3லேருந்து R2வை கழிச்சாலே போதும். R3 என்ன? 0 -3 1 -2. R2ங்கிறது என்னன்னா அதுவும் அதே போல் -2. கழிக்கிறப்ப என்ன ஆகும்னா கீழே இருக்கிறது குறி மாறும், எல்லாமே கேன்சல் ஆகிடும். அப்போ நமக்கு வந்து மூணாவது வரிசையில் எல்லாமே என்னவா இருக்கும்னா 0வாக இருக்கும். இதில் இப்போ கடைசியாக பார்த்தோம்னா இந்த முதன்மை மூலை விட்டம் இருக்கு இல்லையா, 1 -3 0, இதுக்கு கீழே எல்லாம் சைபர் வந்துட்டா இதுக்கு பேர் தான் வந்து என்னென்னா ஏறுபடி வடிவம். இதில் கடைசி வரிசையில் எல்லாமே 0, மூன்றாவது நிறையில் எல்லாமே 0. அப்போ பூஜ்ஜியம் இல்லாத நிறைகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 1 2. கொடுக்கப்பட்ட அணி ஏயோட தரம் row of A equal to இரண்டு அணி மட்டும்தானே பூஜ்ஜியம் இல்லாமல் இருக்குது. பூஜ்ஜியம் இல்லாத அணிகளின் எண்ணிக்கை எத்தனைன்னா 2. இதுதான் வந்து இந்த இரண்டாவது கணக்கோட சப்டிவிஷன் 1க்கான ஆன்சர்.
அணிகள் மற்றும் அணிக்கோவைகள் chapter 1 அது. அதில் பயிற்சி 1.2 ரெண்டாவது கணக்கில் சப்டிவிஷன் 2 ஏறுபடி வடிவத்தில் அணித்தரம் கண்டுபிடிக்கிறோம். ஒரு அணி கொடுத்துருக்காங்க, அதை ஏசி கோடுன்னு எடுத்து எழுதிப்போம். இதில் வந்து 1 2 3 4, 4 நிறை 3 நிரல் இருக்குது. 4 நிறையும் 3 நிரலும் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அந்த நிறை 1 R1ன்னு சொல்லுவோம். R1ங்கிறத அப்படியே எழுதிப்போம். மூளை விட்டத்துக்கு கீழே, மூளை விட்டங்கிறது எது? இந்த இடம் ஒரு மூளை விட்டம், இது ஒரு மூளை விட்டம், இந்த இடத்துல இருக்கிறது ஒரு மூளை விட்டம். 3. முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம்? இங்கே 3 இருக்கா, இங்கேயும் 3 வரணும்னா இதை 3ஆல் பெருக்கி கழிச்சிட்டோம்னா 0 ஆகிடும். இந்த இடம் 0 ஆகும். இந்த இடம் 0 ஆகணும்னா முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இது 3 இருந்தால் தான் இதுலேருந்து இதை கழிக்கிறப்ப 0 ஆகும். அதனால் இந்த R1 இருக்கு இல்லையா, R1 அப்படிங்கிறத எதால் பெருக்கணும்னா 3ஆல் பெருக்கணும். R2ங்கிறத அப்படியே வச்சுக்கிறோம். R2லேருந்து எதை கழிக்கிறோம்னா 3 தடவை R1, R2 minus 3 R1. R2ங்கிறது என்ன? ஒரு தடவை எழுதிப்போம். R2ங்கிறது இதோ இருக்குது, 3 மைனஸ் 1 2, இதுதான் வந்து R2. இதில் 3 R1, R1 இருக்கு இல்லையா, இதை 3ஆல் பெருக்குன்னா என்ன வரும்? 3 1 3, 3 2 6, 3 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 3. என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிக்கும்போது கீழே இருக்கிறதுக்கு குறி மாறும். 3 மைனஸ் 3 கேன்சல் ஆகிடும், 0. மைனஸ் 1 மைனஸ் 6 மைனஸ் 7, 2 ப்ளஸ் 3 5. அப்போ R2ங்கிற வரிசையில் நமக்கு வர்ற ஆன்சர் என்னன்னா 0 மைனஸ் 7 5 R2. அடுத்தது R3ங்கிற இடத்துல 0 ஆகும். R3ங்கிறது எது? இந்த இடம். இதில் 0 ஆகணும்னா இதுலேருந்து இதை கழிச்சாலே போதும். எதுலேருந்து? R3லேருந்து R1 கழிச்சாலே 0 ஆகிடும். அதனால் ஈஸியாக R3 minus R1. R3 இது இருக்குது, 1 மைனஸ் 1 0, மைனஸ் 2 மைனஸ் 2 மைனஸ் 4, 3 minus of minus plus ஆகிடும், 3 ப்ளஸ் 1 4. அடுத்ததாக R4. R4 அப்படின்னா இந்த இடத்துல 0 வரணும்னா இதுலேருந்து இதை கழிச்சோம்னாலே 0 ஆகிடும். எதுலேருந்து? R4லேருந்து மைனஸ் R1, 1 minus 1 0, minus 1 minus 2 minus 3, 1 minus of minus plus 1 வரும், 1 1 2.
அடுத்தது என்ன செய்கிறோம்? R1, R2, R3, R4ல் இந்த R3 இருக்குல்ல, இதில் மட்டும் -4 +4ன்னு இருக்கு. அப்போ 4ஆல் வகுத்துட்டோம்னா இந்த இடத்துல 1 1ன்னு வரும். -1 +1. எது? R3ங்கிறது மட்டும் நம்ம என்ன செய்கிறோம்னா R3ங்கிறத ஒரு 4ஆல் வகுத்துறோம். 4ஆல் வகுத்துட்டா -1 +1ன்னு வரும். அதை எழுதிடும். -1 +1. மீதி இருக்கிற 3 நிறையும் அப்படியே தான் இருக்கும். அடுத்தது என்ன செய்ய போகிறோம்? இங்கே இருக்கக்கூடிய முதல் நிறை 1 2 -1 அப்படியே இருக்கட்டும். R2 அப்படிங்கிறதும் R3 அப்படிங்கிறதும் இடத்த மாற்றிக்கிறோம். இந்த R2ங்கிறது மூணாவது இடத்துக்கு வந்துடுது. மூணாவது இடத்துல இருக்கிற இந்த 0 -1 1ங்கிறது முதல் பிளேஸுக்கு வந்துடுது. ரெண்டாவது நிறையா இது மாறிடுது, இது மூணாவது நிறையா மாறிடுது. 0 -7 5. கடைசி நிறை அப்படியே இருக்கு. அடுத்தது R1, R2வை அப்படியே எழுதிடும். அடுத்தது இந்த இடத்துல 0 வந்துடுச்சு. அடுத்தது இந்த நம்பருக்கு கீழே 0 வரணும். எந்த இடத்துல? இந்த R3ங்கிற இடத்துல 0 வரணும். R3யில் 7க்கு -7க்கு பதிலாக 0 வரணும். இந்த R3 அப்படிங்கிறதுல இந்த இடத்துல 0 வரணும் அப்படின்னா இங்கே R3யில் என்ன இருக்குது? 0 -7 5 இருக்குது. இந்த இடத்துலையும் ஒரு -7 இருந்ததுன்னா ரெண்டுத்தையும் கழிக்கும் போது கேன்சல் ஆகிடும். அதனால் இதுக்கு பேர் R2. அந்த R2வை என்ன செய்கிறோம்? எதால் பெருக்கிறோம்னா 7ஆல் பெருக்கிறோம். 7 R2. இதை 7ஆல் பெருக்கும்போது 0 -7 +7. இது கழிக்கும்போது கீழே இருக்கிறதுக்கு குறி மாறும். இது 0, இதுவும் கேன்சல் ஆகிடும். 0 -7ல் 5 போயிடுச்சுன்னா -2. அதை எடுத்து இங்கே எழுதிடும். மூணாவது நிறை வந்து 0 0 -2. அடுத்தது -3ங்கிறது 0 ஆகணும். -3 0 ஆகணும். அப்போ என்ன செய்கிறோம்? R4 அப்படியே இருக்கட்டும். R4 tends to R4 minus இந்த ரெண்டாவது வரிசையில் இங்கே வந்து ஒரு 3ஆல் பெருக்கிட்டோம்னா -3ன்னு வந்துருமா? அப்போ இந்த -3லேருந்து இந்த -3 கழிச்சா 0 ஆகிடும். அதனால் R2ங்கிறத 3ஆல் பெருக்கிறோம். 3 R2.
R4 என்ன வருது? 0 -3 2. இது R4. 3 R2 அப்படிங்கிறது R2ங்கிறது இங்கே இருக்குது. இதை 3ஆல் பெருக்கணும்னா 0 -3 +3. இது 0. கழிக்கிறப்ப கீழே இருக்கிறதுக்கு குறி மாறும். இது ப்ளஸ் ஆகும், கேன்சல் ஆகிடும், 0. இது மைனஸ் ஆகும். -3ல் 2 போயிடுச்சுன்னா -1. அந்த 0 0 -1 எடுத்து கடைசியில் எழுதிக்கிறோம். ஈக்குவல் டு முதல் வரிசை அப்படியே இருக்கட்டும், R1 அப்படியே இருக்கட்டும், ரெண்டாவது இது அதுவும் அப்படியே இருக்கட்டும், மூணாவது வரிசை 0 0 -2 R3 எழுதியாச்சு. இந்த R4 இருக்குல்ல, அதை மட்டும் என்ன செய்கிறோம், நல்லா கவனிச்சிங்க. இந்த இடத்துல -2 இருக்குது, இங்கே -1 இருக்குது. இந்த இடத்துலையும் -2 இருந்ததுன்னா கழிக்கும்போது கேன்சல் ஆகிடும், 0 ஆகிடும். அப்போ இந்த R4 இருக்கு இல்லையா, இதில் வந்து 2 வரணும்னா R4 அப்படிங்கிறத எதால் பெருக்கணும்னா 2ஆல் பெருக்கணும். 2 R4 minus R3. R4 இருக்கு இல்லையா, இதை 2ஆல் பெருக்குன்னா என்ன வரும்? 0 0 2ஆல் பெருக்குன்னா -2, 0 0 -2. R3 என்ன? 0 0 -2. கழிக்கிறப்ப குறி மாறும், இது ப்ளஸ் ஆகிடும். அப்போ என்ன ஆகிடுது? எல்லாமே 0 ஆகிடுது. மூன்று உறுப்புகளும் 0 ஆகிடுது. ஏறுபடி வடிவத்தில் வந்துடுச்சு. இப்போ பூஜ்ஜியமற்ற நிறைகள் எத்தனை இருக்குன்னு பார்த்தோம்னா 1 2 3 பூஜ்ஜியமற்ற நிறைகள். இதில் எல்லாமே 0வாக இருக்கிறதுனால இந்த நிறையை எடுத்துடுறோம். மீதி இருக்கிற இந்த 3 நிறையை தான் எடுத்துக்கணும். மொத்தம் 3 இருக்குது இல்லையா, அதனால் அணியோட தரம் என்னன்னா 3. அவ்வளோதான். 12ஆம் வகுப்பு கணிதம் chapter 1 அணிகள் அணிக்கோவைகள். அதில் பயிற்சி 1.2 வினாயன் 2ல் சப்டிவிஷன் 3 ஏறுபடி வடிவம் அந்த முறையில் அந்த அணியோட தரத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முதல்ல கணக்கில் கொடுத்துருக்கிற அணியை ஏ ஈக்குவல்ட்டுன்னு எடுத்து எழுதி, ஏ ஈக்குவல் டு கொடுத்துருக்கிறத அப்படியே எழுதிக்கிறோம். இது R1 R2 R3, நிறை 1 நிறை 2 நிறை 3, மொத்தம் 3 நிறை இருக்குது. நிரல் எத்தனை இருக்குன்னா 4 இருக்குது. 3 பை 4. தரம் வேணும் அப்படின்னா தரங்கிறது என்னன்னா ரோ ஆஃப் ஏ அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன அப்படின்னா 3 4 வருதுல வரிசை, அணியோட வரிசை. இந்த ரெண்டுத்துல எது சிறிய எண்? 3. இந்த 3ஆக இருக்கலாம் தரம், அல்லது 3ஐ விட குறைவாக இருக்கும். ரைட், இந்த பக்கம் வரும். ஏறுபடி வடிவம் அப்படிங்கிறது என்னன்னா இந்த மூலைவிட்ட நம்பர் இருக்கு இல்லையா, 3 -5 3, இதுக்கு கீழே இருக்கிற எண், 3க்கு கீழே இருக்கிற நம்பர், 5க்கு கீழே இருக்கிற நம்பர், இது 3 நம்பரும் என்னவா ஆகணும் அப்படின்னா 0வா ஆகணும். நிறை 1 நிறை 3, நிறை 1 நிறை 3 ரெண்டுத்தையும் என்ன செய்யறோம்? இடமாற்றம் பண்ணிக்கிறோம், இடத்த பரிமாற்றம் பண்ணிக்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா -1 2 3 -2, இது முதல் நிறையா வந்துடுது. ரெண்டாவது நிறை அப்படியே தான் இருக்கும். 2 -5 1 4. முதல் நிறைய மூணாவதாக மாற்றிட்டோம் இல்லையா? R1 வந்து R3க்கு மாற்றிக்கிறோம். அதனால் 3 -8 5 2. R1 R3 இடத்த மாற்றிக்கிறோம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. முதல்ல இருக்கிற அந்த R1ங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. -1 2 3 -2 அப்படியே இருக்கும். அடுத்தது நமக்கு இந்த இடத்துல 0 வரணும். இந்த இடத்துல 0 வரணும். எது? R2 இருக்கு இல்லையா, R2 அப்படிங்கிறதுல 0 வரணும். அதனால் R2 அப்படிங்கிறதுலேருந்து R1 கழிக்கிறோம். இங்கே ஒரு 2 இருந்ததுன்னா 2லேருந்து 2 கழிக்கும் போது 0 ஆகிடும் இல்லையா? அப்போ இங்கே 2 வரணும். R1ல 2 வரணும் அப்படின்னா R1 ஃபுல்லாக 2ஆல் பெருக்கிறோம். R2 plus 2 R1. R2 என்ன? R2 இங்கே இருக்கு இல்லையா, அதை அப்படியே எழுதிடும். R2ங்கிறது 2 -5 1 4. அப்புறம் 2 R1ன்னா இங்கே இருக்கிற R1 2ஆல் பெருக்கணும். இந்த வரிசையை 2ஆல் பெருக்குன்னா -2 + 4 + 6 -4, -2 4 6 -4. ரெண்டுத்தையும் என்ன செய்யணும்? கூட்டணும். ரெண்டுத்தையும் கூட்டும் பொழுது 2 -2 0 ஆகிடும். -5ல் 4 போயிடுச்சுன்னா -1, 1 6 7, 4 -4 0. இதை எடுத்து அப்படியே ரெண்டாவது வரிசையில் எழுதிக்கிறோம். 0 -1 7 0. அடுத்தது R3. R3யோட R3 என்ன வருது? 3 வருதா? இங்கே ஒரு 3 இருந்ததுன்னா இந்த ரெண்டுத்தையும் கூட்டுனா இந்த இடம் 0 வந்துடும். அப்போ R3யோட R1 இருக்குல்ல, இந்த 3 வரணும்னா R1 எதோட பெருக்கணும்? 3ஆல் பெருக்கணும். 3 R1. R3 என்ன? 3 -8 5 2. 3 R1. R1ங்கிறத 3ஆல் பெருக்கிறோம். இதை 3ஆல் பெருக்குனா -3 6 3 9 -2 3 -6. ரெண்டுத்தையும் என்ன செய்யணும்? கூட்டணும். 3 - 3 0. -8ல் 6 போயிடுச்சுன்னா -2. 5 9 14. -6ல் 2 போயிடுச்சுன்னா -4. இதை எடுத்து இந்த இடத்துல எழுதிடுறோம். 0 -2 14 -4. அடுத்தது ஈக்குவல் டு முதல் வரிசையை அப்படியே எழுதிடும். R1 அப்படியே இருக்கும். ரெண்டாவது நிறை அதுவும் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா 1 கீழே 0 வந்துட்டுல, 0 -1 7 0. அடுத்தது இந்த இடத்துல 0 வரணும். இந்த இடத்துல 0 வரணும். எதில்? R3 அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல 0 வரணும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இங்கே -2 இருக்குது, இங்கே -1 இருக்குது. அப்போ இதை வந்து ஒரு ரெண்டால் பெருக்கணும்னா இந்த இடத்துல வந்து -2 வரும். அப்போ கழிக்கும்போது கேன்சல் ஆகிடும். எப்படி கழிக்கிறது? R3 இது R2 2 R2 கழிச்சோம்னா நமக்கு அந்த ஆன்சர் 0 கிடைக்கும். முதல்ல R3 எழுதிப்போம். R3 என்ன வரும்? 0 -2 14 -4. 2 R2, R2 இருக்குது. இதை ரெண்டால் பெருக்கணும்னா 0 -2 7 2 14 0. ரெண்டுத்தையும் என்ன செய்யணும்? கழிக்கணும். 0 கழிக்கும்போது கீழே இருக்கிறதுக்கு குறி மாறும். -2 + 2 0. 14 - 14 0. -4லேருந்து 0வை கழிச்சா -4. அதை அப்படியே எடுத்து இந்த மூணாவது வரிசையில் எழுதி 0 0 0 -4. அதாவது ஏறுபடி வடிவம்ங்கிறது நமக்கு கிடைச்சிருச்சு. 1 2 3 ஏறுபடி வடிவம். 0 வந்துட்டு இல்லையா? அதனால் இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம தரம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, இது நிறை 1, நிறை 2, நிறை 3. இந்த 3 நிறையில் பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை எத்தனை இருக்குன்னு பார்க்கணும். எல்லாமே பூஜ்ஜியமாக இருக்கணும். ஒரு இதில் நம்பர் இருக்குது, 3 சைபர் வந்தாலும் 1ல் நம்பர் இருக்குது. அதனால் இது பூஜ்ஜியமற்ற நிறை. 1, 2, 3. பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை எத்தனைன்னா 3. அதனால் இந்த அணியோட தரம் ஈக்குவல் டு 3. அவ்வளோதான்.